ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா, நம்ம இந்த வாழை தோட்டம் தான் பார்க்குறோம். நம்ம வாழைப்பழம், வாழைக்காய், அப்புறம் நம்ம வாழை சிப்ஸு இதெல்லாம் சாப்பிட்றோம் பார்த்திங்களா? வாழைத்தண்டு, வாழைப்பூ எல்லாமே காசு தான். இது இது வந்து ஒரு பணப்பயிர் தான். இது இது பார்த்திங்கன்னா இப்போ இந்த சித்திரை பட்டத்தில் போட்டோம்னா நல்லா இந்த வெயிலுக்கு நல்லா இது வந்துடும். இதோட உழைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஒரு உழைப்பு தான். அது வந்து கன்று சின்ன கன்னாக போட்டு அதை முளைக்க வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் இந்த நவீன முறையில் இந்த களை வெட்டுறாங்க. இந்த டிராக்டரை வச்சு, சின்ன டிராக்டர், கை டிராக்டர்னு சொல்லுவாங்க, அதை வச்சு களை வெட்டுறாங்க. பார்த்திங்கன்னா அது எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது பாருங்கள். அது வெட்டுறதுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த கீழே வந்து அந்த கலப்பை கொழு சுற்றுது பாருங்கள், அது வந்து காலில் பட்டுச்சுன்னா காலே கட் பண்ணி விட்டுரும், இல்லைனா கிழிச்சி விட்டுரும். அந்தளவுக்கு அதோட கடினமாக தான் இருக்கும். அதோட இது நம்ம அந்த களை வெட்டினதுக்கப்புறம் பாருங்கள், எவ்வளோ ஒரு தெளிவாக, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அது உழைப்பு தான், மனுஷங்களோட உழைப்பு தான் அது. ஏன்னா அதுக்கு ஆனால் பார்த்திங்கன்னா இவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டு அதை காப்பாற்றி இவ்வளோ களை வெட்டி எரு வச்சு எல்லாமே பண்ணி நம்ம அதை கொண்டுட்டு போனோம்னா அதை பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விலைக்கே வாங்க மாட்டாங்க. அது இந்த இடையில உள்ளவங்க தான் காசு சம்பாதிப்பாங்க. இதில் விவசாயிகளுக்கு பெரிய லாபம் ஒன்றுமே இருக்காது. அது ஒரு தாரை பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக போடுவாங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா எல்லா கன்றுமே கலந்து தான் இருக்குது. மந்தம் இருக்குது, செவ்வாழை இருக்குது, ரஸ்தாளி இருக்குது, கற்பூரவள்ளி இருக்குது, பூம்பழம் இருக்குது, மந்தத்திலே 2-3 வகை இருக்குது. நாட்டு மந்தம் இருக்குது, ஜாக்கை மந்தம், அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. இதில் இதெல்லாம் கலந்து தான் போட்டிருக்காங்க. ஒன்றில் ஒரு லாபம் இல்லைன்னா கூட சரி இன்னொன்றில் ஒரு தார் அதிக விலைக்கு போகுங்கிறதுக்காக கொஞ்சம் கலந்து போட்டோம்னா நம்ம கொஞ்சம் ஏதோ கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் போடுறது. அதனால் யாரும் இந்த பேரெல்லாம் பேசாமல் அதெல்லாம் வாங்குங்க. ரொம்ப இந்த களை வெட்டாது இந்த சைடு இருக்குது, வெட்டினது எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இந்த களை வெட்டினா தான் இந்த பயிரெலாம் நல்லா செழிப்பாக வளர்ந்து வந்து நமக்கு அந்த தாரெலாம் கொடுக்கும். இதில் என்ன ஒன்று, நம்ம இதை வெட்டுற வரைக்கும் ஒரு காற்று மழைலாம் ஹெவியாக இருக்கக்கூடாது. காற்று அடித்தாலுமே அந்த தார் போட்ட இதெல்லாம் அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே சாஞ்சிரும். பார்த்திங்கன்னா அப்படியே நஷ்டம்தான் ஆகும். அது கொஞ்சம் காய் சுரந்து இருந்தால் கூட நமக்கு லாபம் ஆகும். அந்த அப்போ தான் வந்து அந்த சின்னதாக பூ, அந்த சின்ன சின்ன காயாக இருக்கும், முத்தியே இருக்காது. அப்போல்லாம் சாஞ்சிருச்சுன்னா ஒன்றுத்துக்குமே அது உதவாது, அப்படியே நஷ்டம்தான் ஏற்படும். அதனால் ரொம்ப கொஞ்சம் லக்கு தான் இதுவுமே. ஆனால் அதுக்கு நம்ம கஷ்டப்படுறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். குரங்கெல்லாம் கூட அந்த பழத்தை சாப்பிட்ரும், அந்த வாழையை கட் பண்ணி விட்ரும். நரி இருந்துச்சுன்னா அதே மாதிரி பண்ணும், நாய் கூட அதே மாதிரி பண்ணி விட்ரும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு தான் அது நமக்கு வாழைக்காயாக, வாழை பழமாக, ஒரு வாழை பூவாக இருக்கட்டும், வாழைத்தண்டாக இருக்கட்டும், நமக்கு வந்து கொடுக்குறாங்க. நம்ம அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம். அதனால் அதை பார்த்திங்கன்னா சில பேர் ரொம்ப பேரம் பேசிட்டு வாங்குவாங்க. அவங்க 10 ரூபா 20 ரூபாம்பாங்க. ஒரு காயாக இருக்கட்டும் பூவாக இருக்கட்டும், அதையே போய் பயங்கரமாக பேரம் பேசுவாங்க. அது நல்லா ஒரு ஏசி போட்ட மாதிரி உள்ள கடையிலலாம் அவங்க கொட்டியிருக்க விலைக்கு அப்படியே போய் வாங்கிட்டு வருவாங்க. இவங்க இந்த மாதிரி வெயில் இதிலெல்லாம் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி அவங்க டிரைவரை பார்த்தீங்கனாலே தெரியும், அவங்க பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு, சரியான வெயில், சித்திரையில் வெயில் எப்படி இருக்கும், அதில் தான் அவங்க இது பண்ணுறாங்க. அதனால் உங்களுக்கு இவங்ககிட்டலாம் பேரம் பேசாதீங்க. பேரம் பேசாமல் கொஞ்சம் அவங்க ஒன்றும் பெரிய ரேட்டெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்கிறதே கொஞ்சம் ரீசனபுளாக தான் இருக்கும். அது அவங்களுக்கு கொஞ்சம் கட்டுப்படி ஆகிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அது பேரம் பேசாமல் வாங்குங்க. இது மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் விவசாயிகளெல்லாம் நம்ம தான் கை கொடுத்து அவங்களெல்லாம் இது பண்ணணும். அதனால் பேரம் பேசாமல் வாங்குங்க, அவ்வளோதான். களை வெட்டி முடிய போகுது, இன்னும் சரசரன்னு பயிர் வளரும்.